ஜெகத் ரட்சகனின் கம்பெனி, டிஸ்டிலரி கம்பெனி அக்கார்டுங்கிற கம்பெனிலையும் ரெய்டு அடிச்சிருக்காங்க. 3 நாள் அடிச்சுட்டு போயிட்டாங்க. இப்போ இதிலிருந்து நிறையா செய்திகள் வருது. பயங்கரமாக மாட்டிடுச்சு, உதயநிதி கைதாயிருவார், stalin கைதாயிருவார், செந்தில் பாலாஜி மீண்டும் கைதாயிருவார், நிறைய ஆவணங்கள் மாட்டிடுச்சு அப்படின்னு சொல்லி செய்திகள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் குறி வச்சது சரியான இடத்த இன்னும் குறி வைக்கலை. டாஸ்மாக தலைமை அலுவலகத்தை போய் குறி வச்சுருக்கீங்க. டாஸ்மாக தலைமை அலுவலகம் எப்படின்னா, அது ஒரு தனி துறையாகவே போட்டாங்க அரசாங்கத்தில். போட்டுட்டு அதுக்கு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர்லையும் போட்டாங்க. அதில் வர வரவு செலவு கணக்கெல்லாம் கம்ப்யூட்டரைஸ் பண்ணி கரெக்டாக பண்ணிக்கிட்டு இருக்கான். அவனுக்கு தெரியும் இன்கம் டேக்ஸ் ரைடு வரும், இந்த மாதிரி இடி ரைடு வரும் அப்படின்னு. டாஸ்மாக் சரக்கு, டாஸ்மாக் இது, அதை மட்டும் கணக்கில் காமிக்கிறத கம்ப்யூட்டரைஸ் பண்ணி கரெக்டாக வச்சுருக்கான். கில்லாடி எல்லாம் விஞ்ஞான முறையில் ஊழல் பண்ணுறவன் கருணாநிதி காலத்திலிருந்து. இவன் எப்படி அதில் போய் மாட்டுவான்? சில விஷயங்கள்லாம் மந்திரி பென்சில் அனுப்புவார், இந்த கம்பெனியில் ஆர்டர் கொடுங்க அப்படின்னு பென்சில் அனுப்புவார். அதுக்கப்புறம் அதை அழிச்சிருவாங்க. இது மாதிரி விஞ்ஞானபூர்வ இது தான் நிறையா பண்ணாங்க. அப்போ உண்மையான ஊழல் எங்கே நடக்குது, அது எதை இவங்க பிடிச்சிருக்கணும் அப்படிங்கிறது வெறும் நீங்கள் அக்காடை மட்டும் நீங்கள் இது பிடிச்ச பிரயோஜனம் இல்லை. எங்கெங்கன்னா டாஸ்மாக்கில் நிறைய கம்பெனிகள் இருக்குது. டாஸ்மாக்குக்கு சரக்கு சப்ளை பண்ணுற கம்பெனி. இதில் அக்கார்டு அப்படிங்கிறது வந்து ஜெகத் ரட்சகன் கம்பெனி, அவர் பேர்லேயே இருக்குது, அவர் குடும்ப உறுப்பினர்கள் பேர்லேயே இருக்குது. அக்கார்டுங்கிற கம்பெனி மட்டும் இல்லை, வெளிநாட்டு மதுவெல்லாம் கொடுக்குறதுக்கும் அதுக்கும் ஒரு தனி கம்பெனி. எலைட்டு மது, எலைட்டு லிக்குவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா டாஸ்மாக்கில் இருக்குது, அது தனியாக. அதுக்கு சப்ளை வந்து ஜெகத் ரட்சகன் அவர் பேர்லேயே வச்சுருக்காரு. அதில் வந்துக்கிட்டு சபரீசனுக்கு அதில் வந்து இது வச்சுருக்காங்க, தொடர்பு பர்சன்டேஜ். சபரீசன் இந்த வெளிநாட்டு மதுபானத்தை விற்கிற கம்பெனிகளில் அவருக்கு தொடர்பு உண்டு அப்படிங்கிறது தான் வந்த செய்தி முதல்ல. ஸோ அதனால் இந்த அக்கார்டுங்கிற கம்பெனி, எலைட்டுங்கிற கம்பெனி ஜெகத் ரட்சகனுக்கு சேர்ந்தது. சபரீசன் அதில் அவருக்கு பங்கு உண்டு. இது ஒரு பக்கம். அதுக்கடுத்தது கால்ஸ் டிஸ்டிலரிஸ்னு இருக்குது. கால்ஸ், இதில் வாசுதேவன்கிறவர் தான் அதில் வந்து ஓனர்.
ஆனால் இந்த வாசுதேவன் இவங்களுக்கு வந்து லைசன்ஸ் வாங்கி கொடுத்தது கனிமொழி. இது வந்த செய்தி. கனிமொழி தான் லைசன்ஸ் வாங்கி கொடுத்துருக்காங்க. இந்த குடும்பம் என்ன பண்ணுவான்னா அவன் பேரே எதுலேயும் வராது, விஞ்ஞான ஊழல் பண்ணுவாங்க. அதனால் கால்ஸில் வந்து கனிமொழி வந்து இந்த லைசன்ஸ் வாங்கும்போதே என்ன கண்டிஷன் கொடுத்துட்டாங்க, எனக்கு இவ்வளோ பர்சன்டேஜ் கொடுத்துடணும். இந்த ஹோண்டா கம்பெனி ஆரம்பிக்கும் போது இப்படி தான் பண்ணாங்க, ஒரு கார் உற்பத்தி ஆனால் இவ்வளோ பணம்னு. அது மாதிரி இந்த கால்ஸில் உருவாக்கி வச்சுட்டாங்க. அது கனிமொழிக்கு பங்கு உண்டு. ஆனால் ஓனர் யாருன்னு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா வாசுதேவன். கனிமொழி வந்து அப்படியே எதுலேயுமே தலையிடாமல் எதுலேயுமே அவங்க பேர் வராமல் பங்கு வந்துடும். அடுத்தது எஸ்என்ஜே டிஸ்டிலரிஸ்னு, அதில் ஜெயமுருகன்னு பக்கா திமுககாரர் தான் அதுக்கு ஓனர். ஆனால் அதில் பாதி பர்சன்டேஜ் பங்கு வர்றது stalin குடும்பத்துக்கு. அதனால தான் உதயநிதி டிஷர்ட்டு போட்டிருப்பார், அதில் கூட பார்த்தீங்கன்னா எஸ்என்ஜேன்னு போட்டிருக்கும். ஏன்னா இவங்களுக்கு நெருங்கிய தொடர்பு, பினாமி, இவங்க பேர் அதில் வராது, வர்றது ஜெயமுருகன் பேர். ஆனால் பங்கு இவங்களுக்கு வந்துடும். இது ஒன்று. அடுத்தது சிவா டிஸ்டிலரிஸ், அது டிஆர் பாலு. இது அவர் எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் அதுவும் வேறு ஆள் பேர், பாலசுப்ரமணியன்னு ஒருத்தர் பேரில் இருக்கும். ஆனால் கம்பெனி அவர் கம்பெனி. அதிலிருந்து நிறையா அவர்கிட்ட போய் இந்த குடும்பம் பங்கு கேட்க முடியாது. ஏன் பங்கு கேட்க முடியாதுன்னா நமக்கு பர்சன்டேஜ் இல்லை அதில். கனிமொழிக்கு இதுனா கனிமொழிக்கு வரும், எஸ்என்ஜேனா stalin குடும்பத்துக்கு வரும். அவங்க டிஆர் பாலு இல்லை, அவரை பெரிய சீனியர், அவர்கிட்ட பங்கு கேட்க முடியாது. ஆனால் அவங்களும் சப்ளை பண்ணுறாங்க. இது எல்லாத்துக்கும் மேலே கடைசியாக நம்ம மீடாஸ் சசிகலா, அது அதில் அவங்க ஆர்டரே கொடுக்குறதில்ல, மூடுற ஸ்டேஜில் இருக்குது. ஏதாச்சும் இந்த பீரு இதுக்கு மட்டும் அவங்க ஆர்டர் கொடுக்குறாங்க. இது சப்ளை பண்ணுறது. ஊழல் எங்கே நடக்குது? டாஸ்மாக் கடையில் நடக்குதா? டாஸ்மாக் கடையில் நடக்கிற ஊழல்னால் செந்தில் பாலாஜி இது ஒரு கடைக்கு 60,000 கொடுத்துருந்தோம். அந்த சரக்கு கரெக்டாக விற்கும், எம்ஆர்பி ரேட்டில் போடுவாங்க, பில்லெல்லாம் அடிப்பாங்க, கம்ப்யூட்டரில் இருக்கும், எல்லாம் கரெக்டாக இருக்கும். இதற்கு மட்டும் 60,000 ரூபா கொடுத்துடணும். அதுக்கு தான் அவன் ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா 20 ரூபான்னு வச்சுட்டு ஒரு கப்பம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த கள்ளச்சாராயம் இதெல்லாம் அங்கே அவங்க கடை ஆளுங்களே வந்து அங்கேயே கலக்கிறது, அவ்வளோதான். இது நீங்கள் இப்போ கணக்கில் எதுவுமே மாட்டாது. அப்போ தப்பு எங்கே நடக்குதுன்னா பார். இந்த பாரில் அவ்வளோ பேரும் பாரில் கொடுக்குற மது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா அதிக விலை, அது கணக்கில் வராது. பாரில் குடிக்கிற மதுவில் என்ன பண்ணுறான், இன்ஜெக்ஷன் போடுறான் அந்த பாட்டிலில். போதை அதிகம் கொடுக்கக்கூடிய ஒரு இதை வந்துக்கிட்டு ரசாயனத்தை உள்ளே இன்ஜெக்ஷன் போட்டுறான். அப்போ பாரில் குடிக்கிறவனுக்கு பூரா போதை அதிகம் ஏறும். பாரில் குடிக்கிறதெல்லாம் கணக்கில் வராது. பாரில் குடிக்கிறதெல்லாம் அன்அஃபிஷியலாக கொண்டு வருவான், சேல்ஸில் வராது, விற்பனையில் வராது, கலால் வரி இதெல்லாம் கட்ட முடியாது. இவன் போய் ஈடி பாருங்களை பூரா செட் பண்ணியிருந்தாங்கன்னா மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார் எவ்வளோ இருக்குது? கிட்டத்தட்ட உங்களுக்கு 4000 பாருக்கு மேலே, 4000 கடைனா ஒரு 3000 பாருக்கு மேலே இருக்குது. அதை விட்டுட்டாங்க. பாரை இவங்க செக் பண்ணல. இது எல்லாத்துக்கும் மேலே FL2ன்னு ஒரு இது இருக்குது லைசன்ஸ். FL2னா நீங்கள் டாஸ்மாக் கடை தான் பார்ப்பீங்க. நிறைய அது சென்னை போன்ற பெரிய நகரங்களில் ஓட்டலில் தனியாக இருக்கும் எலைட்டுன்னு, அதெல்லாம் FL2 licence. அது கணக்கிலேயே வராது. அது ஆயிரக்கணக்கான லைசன்ஸை கொடுத்து வச்சுருக்காங்க. அதுக்கு டாஸ்மாக்குக்கு சம்மந்தமே இல்லை. அவன்கிட்ட இருந்து அங்கே விற்கக்கூடிய மது கணக்கில் வராது. அங்கே விற்கக்கூடிய மதுவில் பெர்சன்டேஜ் இந்த 5 பிஸ்லரி, இந்த 5 டிஸ்டிலரி இருக்க, இந்த 5 டிஸ்டிலரிலையும் உங்களுக்கு வந்து அரசாங்கத்துக்கு பெர்சன்டேஜ். ஒரு பாட்டில் 25 ரூபான்னா ஜெகத் ரட்சகன் என்ன பண்ணுவார்? 5 ரூபா உங்களுக்கு அரசியல்வாதி stalin குடும்பத்துக்கு போயிடும். எவ்வளோ சரக்கு வாங்குறீங்களோ ஒரு பாட்டிலுக்கு 5 ரூபா, இப்படி தான். ஆக இப்படி ஒரு கொள்ளை இங்கே நடந்துகிட்டு இருக்குது. இதில் எங்கே சுற்றினாலுமே இவங்க கட்சி தான் வரும். மீடாசுன்னு சசிகலா இது இருந்தது இப்போ போச்சு. இப்போ எப்படி ஈடிக்கு போச்சு இது? ஈடிக்காரனுக்கு யார் கம்ப்ளைண்ட் பண்ணான்னா, இந்த குரூப்புக்குள்ளேயே என் கம்பெனியில் அதிக ஆர்டர் கொடுக்க, அவன் கம்பெனியில் அதிக ஆர்டர் கொடுக்குற, என் கம்பெனியில் கம்மியாக கொடுக்குற அப்படிங்கிற மோதல். அந்த குரூப் இந்த கம்பெனிகளே காட்டி கொடுத்தான் ஈடிக்கு. இவ்வளவு அநியாயம் நடக்குது, இவ்வளோ அக்கிரமம் நடக்குதுன்னு சொல்லி எல்லா டீட்டெயிலும் கொடுத்துட்டான். இந்த டீட்டெயிலை வச்சு தான் உங்களுக்கு அங்கேருந்து ஈடி வந்தான். ஆனால் பிடிச்ச இடம் மாட்டாத இடத்துல பிடிச்சிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கால்ஸ் வந்து இவங்க இது கனிமொழி இது கால்ஸ்லேருந்து ஆர்டர் கம்மியாக கொடுக்குறாங்கன்னு வைங்க, ஜெகத் ரட்சகன் அக்கார்டில் அதிக ஆர்டர் கொடுக்குறாங்கன்னு வைங்க, கனிமொழிக்கு கோபம் வரும். முன்னாடியெல்லாம் கனிமொழி ஃபோன் பண்ணுவாங்க மந்திரி, என்ன என் கம்பெனியில் அதிக சரக்கு எடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படிம்பாங்க. இப்போ அடித்தா செந்தில் பாலாஜி என்ன சொல்லிடுறாரு? stalin ஃபோன் பண்ணணும், துர்கா stalin ஃபோன் பண்ணணும், உதயநிதி ஃபோன் பண்ணணும், இவங்க 3 பேர் ஃபோன் பண்ணால் உடனே செஞ்சிடுறாரு. கனிமொழி ஃபோனு யார் ஃபோன் வந்தாலும் அவர்கிட்ட கேளுங்க சார், அவர் சொன்னால் தான் செய்வேன். அதனால் உள்ளுக்குள்ளே மோதல், ஏன் சரக்கு கம்மியாக வாங்குற, உன் சரக்கு அதிகம் வாங்குற அப்படின்னு. அந்த மோதலின் வெளிப்பாடு தான் இவங்க இந்த குரூப்பே வந்து காட்டி கொடுத்துருக்காங்க. அது stalin உக்கு அப்போ தெரியும் க்ளீனாக. அதனால் stalin இப்போ தைரியமாக இருக்கார். கேட்டால் மும்மொழியை எதிர்ப்பதனால்தான் எங்கள் ஈடி ரைடு வந்ததான். யோகியர்கள் உலகமாக யோகியங்களா நீங்கள்? ஒன்றா நம்பர் அயோக்கிய பசங்க நீங்கள். இது போய் சர்க்காரியால் போய் படித்து பார்த்தா நாறுது. உலகமகா ஊழல்வாதிகள். இவர் வந்து ஈடியில் ரைடு அடித்தா மும்மொழிக்கும் இதுக்கும் முடிச்சு போடுறாரு. அதனால் ஈடிக்கு சொல்கிறேன், இதெல்லாம் ஒன்றும் கிடைக்காதுப்பா. நீங்கள் வந்துக்கிட்டு இதை வந்து பாரை ரைடு அடிங்க, இந்த லைசன்ஸை வந்து FL2 லைசன்ஸுன்னு கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான இவங்களுக்கு வந்து லைசன்ஸு கொடுத்து வச்சுருக்கான், ஹோட்டலுக்கு பார் கொடுத்து வச்சுருக்கான். அது எதுவுமே கணக்கில் வராது, அங்கே விற்கிற சரக்கும் கணக்கில் வராது. டாஸ்மாக்கு தனியாக இயங்கும், அங்கே தான் வந்துக்கிட்டு கம்ப்யூட்டர் வச்சு எல்லாம் வச்சுருப்பான். அதனால் நீங்கள் எங்கே கணக்கு சரியாக வச்சுருப்பாங்களோ அங்கே போய் அடிக்கிறீங்க. FL2 லைசன்ஸை பிடிங்க, இவங்களெல்லாம் பிடிங்க. நீங்கள் நம்ம இவங்க பார் வச்சுருக்கிறவனெல்லாம் பிடிங்க, எவ்வளோ பேர்த்துக்கு இல்லை எவ்வளோ ஏலத்துக்கு விட்டாங்கன்னு கேளுங்க. அங்கே என்ன மதுவை கொடுக்குறாங்கன்னு பாருங்கள். வருடத்துக்கு 20,000 கோடி பணம் டாஸ்மாக்கில் ஸ்டாலினுக்கும் இவங்க குடும்பத்துக்கும் போகுது. அது எழுதி வச்சுக்கோங்க. 20,000 கோடி பணம் கணக்கில் வராமல் stalin குடும்பத்துக்கு ஒரு வருஷத்துக்கு போகுது. அப்போ ஒரு 5 வருடத்தில் 1 லட்சம் கோடி சம்பாதிக்கிறாங்க. அந்த தைரியத்தில் தான் ஓட்டுக்கு 4,000, 5,000, 10,000 வரை கொடுப்பாங்க. இந்த 5 வருஷத்தில் 1 லட்சம் கோடி சம்பாதிச்சுட்டா முடிஞ்சு போச்சு. எதுக்கு ஆட்சிக்கு வந்து அரசியல்வாதி ஒவ்வொருத்தனும் ஓட்டுக்கு பணம் கொடுக்குறான்னா, அங்கே ஆட்சிக்கு வந்து அங்கே பெரிய ஜாக்பாட்டு காத்துக்கிட்டு இருக்கு இவனுக்கு டாஸ்மாக்கில் மட்டுமே 1 லட்சம் கோடி. அதனால தான் அரசியல்வாதி 5 கோடி, 10 கோடி, 20 கோடின்னு ஒவ்வொரு தொகுதிக்கும் ஏன் செலவு பண்ணுறான்? முதலீடு 1 லட்சம் கோடி அடிக்கலாம் வெறும் டாஸ்மாக்கில் மட்டும். அதனால தான் அடிச்சுக்கிறான். டாஸ்மாக்கை 3 நாள் வைங்க, எந்த அரசியல்வாதியும் ஓட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டான். ஏன்னா வருமானங்கிறது அங்கே வருது இல்லை, கொட்டுது வந்து பணம் அதில் தான். அதனால் எவ்வளோ விஷயம் வந்து டாஸ்மாக்கில் இருக்குது. இதை வந்து கொஞ்சம் ஈடி நல்லா பார்த்து முடிக்கிறார். 20,000 கோடி உங்களுக்கு எங்கேருந்து வருதுங்கிறத பார்த்து அதை முதல்ல பிடிங்க. கனிமொழி, stalin குடும்பம், சபரீசன், இந்த 3 பேரும் தான் லட்சக்கணக்கான கோடியை இன்றைக்கி சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க டாஸ்மாக் மூலமாக. உங்களுக்கு மத்திய அரசாங்கத்தின் இடி பிரிவு சரியான விசாரணை நடத்தாமல் வேகமாக வந்து உங்களுக்கு ரைடு அடிச்சுட்டு போயிருக்காங்க. இந்த ரைடில் எதுவும் பெருசாக ஆக்ஷன் இருக்கும்னு யாரும் நம்பாதீங்க. இதில் பெரிய ஆக்ஷன் இருக்க வாய்ப்பில்லை. அரவிந்த் கெஜ்ரிவாலெல்லாம் பண்ணிங்கன்னா அவர் புதுசாக வந்தாலும் ஊழல் பண்ண தெரியாதாலும் மாட்டிக்கிட்டார். இவன் பூரா விஞ்ஞான ஊழலில் கைது இருந்தவன். எந்த பணத்தை எப்படி தான் சொல்லலை, பென்சிலில் எழுதுகிறான் மந்திரி. அவன் என்ன பண்ணுறான், இந்த 5 5 6 இது இருக்குல்ல, 6 டிஸ்டிலரிஸ், இதில் யாருக்கு அதிக ஆர்டர் கொடுக்கணும்? ஒரு ஆளுக்கு அதிக ஆர்டர் கொடுத்துட்டா மற்ற கம்பெனிக்காரன் கோச்சுக்குருவான்னு டாஸ்மாக் ஊழியர்களையே எழுத சொல்கிறான் அரசாங்க. டாஸ்மாக்குக்கு எப்படின்னா, இந்த சரக்கை கொஞ்சம் அதிகம் வாங்குங்கள், ஏன்னா மக்கள் வந்து அதை விரும்பி வாங்குகிறார்கள்னு ஊழியர்களே எழுத சொல்கிறான். அதை எடுத்து வச்சுக்கிட்டு அவனுக்கு வேண்டிய அந்த கம்பெனிலேருந்து அதிக சரக்கு வாங்குறான். தான் மாட்டிக்க மாட்டோம்.